ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட பிரம்மாண்ட மதுரை மாநாட்டிற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கிடுச்சு. அதாவது மாநாடு நடக்கிற இடத்த சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்பவே இந்த இடம் பார்க்க பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான் இருக்கு. இப்பவே மதுரையை சுத்தி இருக்கிற நிறைய பேர் இந்த இடத்த விசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ விக்கிரவாண்டி மாதிரியே இதுவும் ஒரு சுற்றுலா தலமாக போகுது. அண்ட் மதுரையில மாநாடு தொடர்பான பேனர்ஸ் அண்ட் போஸ்டர்ஸ்ல மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் vijay அப்படின்ற மாதிரி கேப்ஷன் போட சொல்லியிருக்காங்களாம் tvk சார்பா. அண்ட் இன்னொரு பக்கம் மாநாட்டிற்கு பாதுகாப்பு கொடுக்கறது சம்பந்தமா காவல்துறை தரப்புல இருந்து மாநாடு எந்த இடத்துல நடக்குது, எத்தனை மணிக்கு தொடங்கி எத்தனை மணிக்கு முடியுது, எவ்வளவு பேர் வருவாங்க, வெஹிக்கிள் பார்க்கிங்லாம் எங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டான டீடைல்ஸ் கேட்டிருக்காங்களாம். ஏன்னா ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகம் சார்பில் இந்த மாதிரி மாநாட்டிற்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு ஒரு மனு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ மற்ற டீடைல்ஸ்லாம் வேணுன்ற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க. அண்ட் மெயினாக மாநாட்டிற்காக நிலம் கொடுத்தவங்கலாம் யாரு, அவங்க கிட்ட முறையான அனுமதி வாங்கியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இந்த டீடைல்ஸையுமே கேட்டிருக்காங்க. அண்ட் tvk சார்பில் எப்போ போயிட்டு இந்த இடத்த பார்த்து நில உரிமையாளர்கிட்ட எல்லாம் பேசினாங்கன்னே தெரியல. பூமி பூஜை போடுற அன்னைக்கு தான் நியூஸே வெளியில வந்துச்சு. ஸோ பெருசா நியூஸ் வெளியில வராம பயங்கர சீக்கிரட்டா முடிச்சிட்டாங்க. அண்ட் இதுக்கான ரீசன் ஆப்வியஸா நமக்கே தெரியும். ஏன்னா நிலம் கொடுக்குறவங்கள கண்டிப்பா மற்ற கட்சி சார்பில் மிரட்டுவாங்க. ஸோ பயங்கர தெளிவான ஒரு பிளான் போட்டு சீக்கிரட்டா முடிச்சிருக்காங்க வேலையை. அண்ட் விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு நிலம் கொடுத்த விவசாயிகளை thalapathy பனையூருக்கு கூப்பிட்டு மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் விருந்துலாம் வச்சாரு. ஸோ அதே மாதிரி இந்த மாநாட்டிற்காக நிலம் கொடுத்தவங்களுக்கும் கண்டிப்பா ஒரு விருந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.